அடடா, ஒரு தற்கொலைப்படை தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் திடீர்னு இந்தியா, ஆப்கானிஸ்தான்னு ரெண்டு நாடுகளுக்கும் ஒரே நேரத்துல போருக்கு ரெடின்னு சவால் விடுறதுக்கு என்னதான் காரணம்? பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்ல நடந்த அந்த பயங்கரமான தற்கொலைப்படை தாக்குதல் பனிரெண்டு உயிர்களை பலி வாங்கியிருக்கு. இந்த தாக்குதலுக்கு டிடிபி பாகிஸ்தானிய தாலிபான் அமைப்பு தான் பொறுப்பேத்திருக்கு. ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ தலைப்புச் செய்தியா இருக்கு. அவரோட அதிரடி அறிவிப்பு என்னன்னா, நாங்க கிழக்கிலிருந்து மற்றும் மேற்கு எல்லையிலிருந்து ரெண்டு முனைகளிலும் போருக்கு தயார்னு சொல்லி ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்கியிருக்கார். டெல்லியில நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தை சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி இந்தியாவோட குற்றச்சாட்டையும் இவர் நிராகரிச்சிருக்காரு. ஆனா இந்த அறிவிப்புக்கு பின்னால் இருக்கிற நிஜ காரணம் என்ன? பாகிஸ்தானோட உள்துறைக்குள்ளேயே பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகமாயிருக்கு. உள்நாட்டு வளங்கள் குறைஞ்சிருக்கிறதால பொருளாதார நெருக்கடி வேற. அதனால தன்னோட ராணுவ பலத்தை காட்டுறதுக்காகவும் நாட்டு மக்களோட கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் தான் அமைச்சர் இந்த மாதிரி வாய் சவடால் விடுறாருன்னு பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள்ல பேசப்படுது. இந்தியாவும் கவாஜா ஆசிப்பின் இந்த கருத்தை கவனத்தை திசை திருப்பும் முயற்சின்னு சொல்லி முற்றிலும் நிராகரிச்சிருக்கு. உள்நாட்டு பிரச்சனையை சமாளிக்க முடியாம மத்த நாடுகள் மேல சண்டைக்கு போறேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இந்த சவாலால ஆசிய பகுதியில ஏற்பட போற அடுத்த கட்ட விளைவுகள் என்னவாக இருக்கும்? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.